Chengalpattu மாவட்டம் இரும்பேடு அரசு ஆதி திராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு 10, 11, 12ஆம் வகுப்பில் 100% தேர்ச்சிக்காக ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் தலைமை ஆசிரியர் ஜான்சிராணி, இரும்பேடு ஊராட்சி மன்ற தலைவர் சுகன்யா ஏகநாத், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுகுமார், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் செல்லம்மாள், முத்தையா, நல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி ராஜேஷ், ஜாமீன்புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தாமணி, வீராலூர் ஊராட்சி மன்ற தலைவர் இளவரசி ஜெயசீலன், சித்தாங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் சிற்றரசு, வேட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் கேசவலு, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கனிமொழி ராஜேஷ், கிராம நிர்வாக அலுவலர் நாராயணமூர்த்தி, நிகழ்ச்சி அமைப்பாளர் அபிராமி நாராயணமூர்த்தி, மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த 121வது முன்னாள் மறைந்த முதலமைச்சர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நமது அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் மிகவும் சிறப்பான ஒரு ஏற்பாட்டினை நிகழ்த்தியிருக்கும் அபிராமி அவர்களே, அவருடைய கணவர் மாமா நாராயணமூர்த்தி அவர்களே, இந்த சிறப்பான விழாவின் முன்னிலை பொறுப்பை வகிக்கும் மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் ஜான்சன் ராணி மேடம் அவர்களே, என்னை போன்று சிறப்பு விருந்தினராக இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பாற்றிக் கொண்டிருக்கும் ஆருயிர் அண்ணன் முத்தையா அவர்களே, பக்கத்து கிராமத்தைச் சார்ந்த ஜமீன்புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி சுந்தர் அவர்களே.